Hi, welcome to Nakshatra Creation. இன்றைக்கி ஆட்டுக்குடல் கறியை எப்படி நம்ம ஒரு குழம்பு வைக்கலாங்கன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு நல்லா தண்ணியை வந்து நல்லா கொதி கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வாங்கிட்டு வந்திருக்க அந்த குடல் கறியை இதில் போட்டு நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு குக்கரில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா தான் அந்த ஸ்மெல்லெல்லாம் இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம குக்கரில் தான் எப்படி அந்த குழம்பு வைக்கலாங்கிறத பார்க்க போகிறோம். சிம்பிளாக வச்ச சீக்கிரம் வச்சிடலாம், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் அதுக்கு நல்லெண்ணெய் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் சேர்த்தணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துகிட்டு பட்டை, லவங்கம், அந்த பிரியாணி இலை எல்லாமே சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு ஒரு நூறு நூற்றம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். அதில் அது கண்ணாடி பதத்தளவுக்கு வளக் வதக்கினா போதும். அதில் ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இது வந்து நான் வாங்கின ஒரு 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 கிலோ அளவுக்கு இருக்கும். அதுக்கு இந்த அளவு சரியாக இருக்கும். இதையும் நல்லா நம்ம அந்த பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதில் நான் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ஒரு நல்லா வதக்கிக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு தக்காளியை வந்து நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது வந்து பொடி பொடியாக கட் பண்ணி அது நல்லா வதங்கி வரதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா இன்றைக்கி அரைச்சிட்டு வந்துடலாம். நான் அதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் கொத்தமல்லி எடுத்துக்கிட்டேன், வர கொத்தமல்லி. அதில் சீரகம் ஒரு அரை ஸ்பூனு, சோம்பு ஒரு அரை ஸ்பூனு, மிளகு ஒரு அரை ஸ்பூன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எந்த வேணாலும் சேர்த்துக்கலாம். இதில் மெயினாக சேர்த்த வேண்டியது கசகசாங்க. கசகசா சேர்த்து செய்யும் போது தான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் வரமிளகா ஒரு ஆறு ஏழு வரமிளகா சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஸ்விம்மில் வச்சு வறுத்துக்கோங்க, கருக விட்டுறாதீங்க. இதை வந்து நல்லா வறுத்துட்டு ஒரு பவுடராக ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சான்னு பாருங்கள். வதங்கின உடனே இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பவுடரை இதோடு சேர்த்துக்கலாம். அந்த மசாலாவை சேர்த்துட்டு நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு வ கிடச்சிருச்சு. அது வந்து நம்ம இப்போ வந்து குடலை வந்து கழுவி வச்சுருக்கிறதையும் இதோடு சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து அந்த பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் நீங்கள் இதை போடும்போது தான் அந்த குடலோடைய அந்த இது வந்து நல்லாயிருக்கும் ஃப்ளேவர் சாப்பிட்றதுக்கு. நான் இப்போ இதில் வந்து லாஸ்ட்டாக சேர்த்துன ஒரு பவுடர் வந்து கரம் மசாலா தான் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூட கொஞ்சமாக நமக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு இதுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதுலேயே தண்ணி நமக்கு விடும். அதனால் கொஞ்சமாக அந்த குடலெல்லாம் மிதங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதையும் ஊற்றிட்டு நல்லா ஒரு ஏழு எட்டு விசிலை வந்து நம்ம வந்து குக்கர்லேயே வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா அந்த குடலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெந்து வரும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் நான் வந்து மெயினாக சேர்த்தக்கூடியது தேங்காய் பால் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தேங்காய் கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். அப்போ உங்களுக்கு ஒரு சிலருக்கு அது பிடிக்காதுங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி தேங்காய் பால் சேர்த்து செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அதில் ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு ஏழு எட்டு விசிலை விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, குடல் கறி குழம்பு அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி ஆகிடும். இதுக்கு காம்பினேஷனாக நீங்கள் இட்லி சுட்டு இந்த குடல் கறி குழம்பை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். நம்ம கடையில் போய் சாப்பிட்றத விட வீட்டில் இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடுங்க, அது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.